வணக்கம். பகலவனின் காலை நேர தலைப்புச் செய்திகள். வணக்கம். பகலவனின் காலை நேர தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் இன்று மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நிலப்பகுதிகளில் காற்றின் வேகம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடற்பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதனால் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். வெளியாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியாக முதலாவது இடத்தையும் அகில இலங்கை ரீதியாக முப்பத்தி இரண்டாவது இடத்தையும் பெற்ற பாலகிருஷ்ணன் வனிஜா அவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வானது நேற்று வெகு சிறப்பாக இடம்பெற்றது. குறித்த மாணவி நேற்றைய தினம் அவர் கல்வி கற்ற பாடசாலையான பண்டத்தரிப்பு பெண்கள் உயர்தர கல்லூரியிலிருந்து மேற்கத்திய இசை வாத்தியங்கள் முழங்க ஊர் மக்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்கள், கல்விமான்கள், அயலவர்கள் என அனைவரும் புடைசூழ அவரது ஊரான சாந்தை கிராமத்திற்கு ஊர்வலமாக காரில் அழைத்து செல்லப்பட்டார். வெளிநாடுகளில் இருந்து யாழிற்கு வருகை தருவோர் கிராமப்புற இளைஞர்களை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி மோசடிகளில் ஈடுபட்டு வரும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை யாழ்ப்பாணம் மாவட்ட மூத்த காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் நிஷாந்த் தெரிவித்துள்ளார். டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியின் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான தீர்க்கமான போட்டி இன்று நடைபெறவுள்ளது. இலங்கை அணியின் இரண்டு மாற்றங்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுபவம் வாய்ந்த வீரர்களுடன் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள் குறித்து கலந்துரையாடி முன்னெடுத்ததாகவும் அவர்கள் சிறந்த மனநிலையில் இருப்பதாகவும் இலங்கை கிரிக்கெட் அணியின் துடுப்பாட்ட பயிற்றுவிப்பாளர் திலின கண்டவி தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட ஹொலனாவ பிரதேச மக்களின் நலன்களை தேடி அறியும் நோக்கில் நேற்று கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்ட பின்னர் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அழைப்பாளராக ரோஹித அபேகுணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்று இடம்பெற்ற பொகாட்டுவ கட்சியின் செயற்குழு மற்றும் பொலிட்பீரோ கூட்டத்திலேயே அது இடம்பெற்றுள்ளது. கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமது திட்ட அளவுருக்களுடன் ஒத்துப்போகும் வெளி வணிக கடனாளர்களுடன் விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படும் என்று பலமான எதிர்பார்ப்பை சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் ஜூன் பன்னிரண்டாம் தேதி செயற்குழு ஒன்று கூடி இலங்கை தொடர்பான இரண்டாவது மீளாய்வு தொடர்பில் கலந்துரையாடப்படும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜூலி ஹோசாக் தெரிவித்துள்ளார்.
வாகன சாரதிகள் கைவசம் சாரதி அனுமதி பத்திரம், வருமான வரி பத்திரம், வாகன காப்புறுதி, வாகன புகை பரிசோதனை பத்திரம் உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் வைத்திருக்குமாறு போலீசார் கோரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளனர். அத்துடன் கனரக வாகனங்களுக்கான ஆவணங்களை கனரக வாகன சாரதிகள் கனரக வாகனங்களை செலுத்தும் போது வைத்திருக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதோடு அனைத்து வாகனங்களை செலுத்த முன்னர் வாகனத்திற்கான ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மோசமான வானிலையால் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் ஐம்பத்தி ஆறு வீடுகள் முழுமையாகவும் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒரு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் முப்பத்தி இரண்டாக அதிகரித்துள்ளது என்றும் ஒருவரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.